அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் அதிகமாக கேட்குற கொஷின் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போதும் பிஜிடிஆர்பி வந்து எப்போ கால்ஃபர் ஆகும், எந்த மந்த் வந்து கால்ஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து டவுட் கேட்டுகிட்டே இருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அமைச்சரோட ஒரு வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருந்தோம். அதாவது அவர் வந்து போஸ்டிங் பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருந்தார். அதோட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் கால்குலேஷன் வந்து எப்போ எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் இருந்ததுக்கு ஆகஸ்ட் மந்த்து, சரிங்களா, ஆகஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டாஃப் ஃபிக்சேஷன், அதாவது ஸ்டூடெண்ட்ஸு டீச்சர்ஸ் ரேஷியோ இது எல்லாமே கால்குலேட் பண்ணி மீதி இருக்கக்கூடிய வேக்கண்ட் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தற்பொழுது பிஜி டு ஹெச்எம் ப்ரொமோஷனுக்கு எந்தெந்த டீச்சர்ஸ் வந்து எலிஜிபிள், எத்தனை டீச்சர்ஸ் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸும் கேட்டிருக்காங்க. அது டிஸ்ட்ரிக் வைஸாக பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி அதை கூட நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதற்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா அரசு நிதி உதவி பெறக்கூடிய பள்ளிகள்லேருந்து உபரி ஆசிரியர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா தற்பொழுது அந்த பணி நிரல் கலந்தாய்வு, சரிங்களா, அது எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா அந்த நிதி உதவி பெற பள்ளியை தவிர மறுபடியும் உபரியாக இருந்தாங்கன்னா அவங்க அரசு பள்ளிகளில் பணி இந்த மாற்று பணியில் டெப்டேஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு சில இதெல்லாமே சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அப்போ இது எல்லாமே கால்குலேட் பண்ணிவிட்டு நமக்கான நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது. பதவி உயர்வு கலந்தாய்வு பார்த்திங்கன்னா அதாவது பொது மாறுதல் கலந்தாய்வில் PG to HM promotion detail இது வரைக்குமே சொல்லலை. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி வந்து சீனியாரிட்டி லிஸ்ட்டு இது எல்லாமே ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. 4ஆம் தேதி அதில் அப்ஜெக்ஷன் இது எல்லாமே தெரிவிக்கலாம். 5ஆம் தேதி 6ஆம் தேதியிலேருந்து அடுத்தடுத்து கவுன்சிலிங் ப்ராசஸ் இது எல்லாமே நடந்துக்கே இருக்குது. 27ஆம் தேதி பார்த்திங்கன்னா 27, 26 இந்த டேட்டில் பிஜி அந்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் இதெல்லாமே இருக்குது. அதற்கு முன்னாடி இந்த பதவி உயர்வு கலந்தாய்வு இதை பற்றின அப்டேட்டடு நியூஸ் இதெல்லாமே வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் இந்த அகடமிக் இயரே நமக்கான நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ப்ராசஸ் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. பணி நிரவல் கலந்தாய்வு வைக்கிறாங்க. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த லேபர் ஸ்டாண்டர்ட் போஸ்ட், சரிங்களா, எங்கெங்கே வந்து உபரியாக இருந்துச்சோ அது எல்லாமே பணி நிரவல் இதெல்லாமே பண்ணுறாங்க, சரிங்களா. இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடித்த பிறகு எந்தெந்த ஸ்கூலில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிடி பிஆர்டி போஸ்டிங் அதை பற்றின கூட கேஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னை கோர்ட்டில் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இன்னும் நிறைய பேர் வந்து மதுரை கோர்ட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஷின்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க.
அதை பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்தாலும் நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். அதனால் டிஆர்பி படிக்கக்கூடிய கேண்டிடேட் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வராரு 2025 கால்ஃபர் பண்ணி 2026 தான் போஸ்டிங் இதெல்லாமே போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சில பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நமக்கு மானிய கோரிக்கையில் ஃபஸ்ட்டு வந்து டெட்டு வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா மறுநாள் வந்து 110 விதியின் கீழே வந்து டிஆர்பியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 19,000 போஸ்டிங் வந்து 2026க்குள்ளே நிரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எக்ஸாம் வரத்துக்கு கன்ஃபார்மு. அது எந்த மந்த் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே கொஷின் மார்க்காக இருக்குது. மோஸ்ட்லி இந்த ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம உடனே எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்குமே இப்போ கூட ஒரு சில ஸ்கூலில் பார்த்திங்கன்னா பிடிஎஸ் ஸ்டாஃபாக போடுறாங்க. அது அந்த வெல்ஃபேர் ஸ்கூலில், சரிங்களா, ஆதிதிராவிடர் நலப்பள்ளி, பழங்குடியினர் நலப்பள்ளி அந்த மாதிரியான ஸ்கூல் தான் போடுறாங்க. ரெகுலராக இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு எந்த ஒரு போஸ்டிங் அந்த மாதிரி போடலை. ஒருவேளை அதுக்கான அப்டேட்டட் நியூஸ் வந்தாலும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் எப்போ வரும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் வந்து அதிலே சொல்லுவாங்க இவ்வளவு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு. அந்த இதை வச்சு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒருவேளை போஸ்டிங் வந்து இவ்வளோ வந்து கால்ஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. அதனால் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டு 100% ஃபினிஷ் பண்ணுங்கள். ஃபினிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சில பேரோட மைண்ட் செட் வந்து வேறு வேலைக்கோ இல்லை வேறு ஜாப்புக்கோ போக வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம், சரிங்களா. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய சாய்ஸ் தான். சப்போஸ் ப்ரிப்பேர் பண்ணலைன்னா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வரும் வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் வராது. ஆனால் எப்போ வரும்னே தெரியாது, திடீர்னு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம எப்போ வேணாலும் எதிர்பார்க்கலாம். லாஸ்ட் டைம் வந்து 2019 நவம்பரில் எக்ஸாம்ஸ் இது எல்லாமே நடந்தது. அதுக்கடுத்து 2021 பார்த்தீங்கன்னா 21 சொல்லி 22 தான் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சது. 23, 24, சரிங்களா, இந்த இயர் என்று சொல்லி 25 கூட எக்ஸாம்ஸ் வந்து நடக்கலாம். அதனால் தொடர்ந்து படிங்க. திடீர்னு நவம்பரில் கால்ஃபர் பண்ணி டிசம்பர், ஜனவரி இந்த மாதிரி எக்ஸாம் நடந்து ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா அந்த காலாண்டு அரையாண்டு விடுமுறை முடிஞ்சு எல்லாமே போஸ்டிங் போகிற மாதிரி கூட நடந்திருக்கு, சரிங்களா. ஜனவரி ஃபஸ்ட் வீக் எல்லாமே ஜாயின் பண்ணுற மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாமே கால்ஃபர் பண்ணியிருக்காங்க 2017 இந்த மாதிரியான டைமில். அதனால் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சப்போஸ் இந்த ஆகஸ்ட் மந்த்து அந்த ஃபைனல் வேக்கண்ட் லிஸ்ட்டு இதெல்லாமே எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்லலாம். அதை பற்றி நான் அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து டிஆர்பிக்கு கால் பண்ணி கேட்டு அதோட கமெண்ட்டுமே நமக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி யாராவது கேட்டு தகவல் தெரிஞ்சிருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ரிப்ரேஷன் பண்ணுறவங்க கண்டினியூவாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய தகவல். இது எல்லாமே அது எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன். சப்போஸ் அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் எதனாச்சும் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். எல்லா ப்ராசஸுமே போயிட்டுருக்கு, பணி நிரவல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா டெப்டேஷனில், அதாவது பிடிஸ் வந்து பார்த்திங்கன்னா டெப்டேஷனில் நிறையா ஸ்கூலில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க. சரிங்களா? பக்கத்தில் நியர்பை. அப்போ பிடி போஸ்டிங் சீக்கிரம் உடனே என்ன பண்ணுறாங்க, கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது. சரிங்களா? ஏன்னா ரொம்ப நாள் போகும் அப்படின்னா இப்போ உடனே பார்த்திங்கன்னா இன்னும் 2 வாரத்தில் மிட் டேர்ம் எக்ஸாம் வரப்போகுது. அதுக்கடுத்து 2 வாரத்தில் பார்த்திங்கன்னா காலாண்டு இந்த மாதிரிலாம் நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா ஸ்கூலில் அஃபெக்ட் ஆகுறாங்க. 3 பிடிஸ் 4 பிடிஸ் 20 25 இருக்க வேண்டிய இடத்துல எல்லாமே 3 பேர் 4 பேர்லாம் இருக்காங்க. சரிங்களா? அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அஃபெக்ட் ஆவாங்க. அதனால் விரைவில் அடுத்தடுத்த அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.